இந்தியா முழுதும் தடை செய்யப்பட்ட இயக்கமான PFI எனப்படும் பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அமைப்பினர் ஓய்வு பெற்ற நீதிபதி உட்பட 972 பேரை கொல்ல சதித்திட்டம் தீட்டிய திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. 2022இல் கேரளாவில் நடந்த RSS அமைப்பின் மூத்த தலைவர் சீனிவாசன் படுகொலை நாட்டையே உலுக்கி போட்டது. இது தொடர்பாக NIA எனப்படும் தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரணை நடத்தியதில் PFI அமைப்பினர் அவரை கொலை செய்தது தெரிந்தது. PFI அமைப்பைச் சேர்ந்த 15 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் ஜாமீன் வழங்கக் கோரி அவர்கள் சிறப்பு கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தனர். இவ்வழக்கு விசாரணையின் போது அவர்களுக்கு ஜாமீன் வழங்க NIA தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் PFI அமைப்பினரின் செயல் திட்டங்களை விளக்கும் வகையில் அறிக்கை ஒன்றையும் கோர்ட்டில் NIA சமர்ப்பித்தது. அந்த அறிக்கையின் விவரம்: PFI அமைப்பினர் செய்தியாளர்கள் குழு, ஆயுத பயிற்சி குழு, சேவை குழு என 3 பிரிவுகளாக இயங்கி வருகின்றனர். இதில் செய்தியாளர்கள் குழு சமூகத்தில் பிரபலமானவர்களின் பட்டியலை சேகரித்து ஒவ்வொரு மாவட்ட தலைமைக்கும் அனுப்பும். அதில் சேகரிக்கப்படும் நபர்களின் அன்றாட பணிகள், வயது, புகைப்படம் உள்ளிட்டவை இருக்கும். குறிப்பாக இந்து மத தலைவர்கள் பற்றிய விவரங்கள் தான் அதில் உள்ளன. இத்தகவல்கள் அனைத்தும் மாநில தலைமைக்கு பகிரப்படும். தனிப்பட்ட நபர்கள் மீது தாக்குதல் நடத்த அந்த அமைப்பின் பயங்கரவாத குழு பயன்படுத்தப்படும். சீனிவாசன் வழக்கில் கைதான நபர்களின் வீடுகளில் நடத்தப்பட்ட சோதனைகளின் வாயிலாக பல்வேறு ஆதாரங்கள் திரட்டப்பட்டன. அதில் ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிமன்ற நீதிபதி, இந்து அமைப்பு நிர்வாகிகள் உட்பட 972 பேரை கொல்ல சதித்திட்டம் தீட்டிய பட்டியல் கைப்பற்றப்பட்டுள்ளது. எனவே அவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று அந்த அறிக்கையில் NIA கூறியுள்ளது. IS பயங்கரவாத அமைப்பினருடன் தொடர்பு இருப்பதாக கூறி நம் நாட்டில் PFI மற்றும் அதன் துணை அமைப்புகள் இயங்க 5 ஆண்டுகள் தடை விதித்து 2022 செப்டம்பரில் மத்திய அரசு உத்தரவிட்டது. அதன் பிறகு பல பயங்கரவாத வழக்குகளில் கொத்து கொத்தாக PFI நிர்வாகிகள் சிக்கி வருகின்றனர்.